Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆடி மாதத்தோட சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நான் எடுத்தது. துளசி மாடத்துக்கும் நிலைவாசலுக்கும் நான் வந்து கோலம் போட்டிருந்ததும் மஞ்சள் குங்குமம் வச்சது தான் நான் வந்து எடுத்திருந்தேன். மறுநாள் ஆடி வெள்ளிக்கு நான் பூஜை பண்ண வீடியோவும் இதிலேயே ஜாயின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்பு இருக்குது, பூஜைகள் இருக்குது. அது மாதிரி தான் இந்த ஆடி மாதமும் அம்மனுக்கும் குலதெய்வத்துக்கும் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கான ரொம்ப சிறப்பான மாதமாக இதை வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு வர்றோம். இந்த ஆடி மாத வழிபாடுனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார தடையெல்லாம் நீங்கும். திருமண தடை, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கிறது, நோய் நொடிகளோடையே வாழ்ந்துட்டுருப்போம், எதுவுமே நம்மளால் செய்யவே முடியாது. அப்புறம் வந்து நம்ம ஜாதகத்திலே வந்து தீர்க்க முடியாத தோஷங்கள் இருக்கும், தடையாகவே இருந்துகிட்ருக்கும் எல்லாத்துக்குமே, எந்த ஒரு காரியமுமே நம்மளுக்கு வெற்றி கிடைக்காம இருக்கும். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது எந்த விதமான தடங்களாக இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் நமக்கு விலகி போயிடும்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த ஆடி மாதத்துல வந்து குலதெய்வத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பொங்கல் வச்சு மாவிளக்கு போடுறவங்க மாவிளக்கு போடலாம், துள்ளு மாவு வைக்கலாம், கூழ் வச்சு படைப்பாங்க. அவங்கவுங்க மாமியார் வீட்டில் என்ன வழக்கமோ அதுபடி தான் வந்து பூஜைகள்லாம் பண்ணணும். இந்த ஆடி மாதத்துல வர்ற எல்லா வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப சிறப்பானது. அதுலேயும் தலை வெள்ளி, ஆடி முதல் வெள்ளியில் வர்ற வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவே சிறப்பானதுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து வீட்டில் இருக்க பெண்கள் வந்து அதிகாலையிலேயே நம்ம குளிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் போட்டு நம்ம வேண்டுதல்கள் எல்லாம் வச்சுட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் நம்மளை தேடி வரும். எல்லா அம்மன் கோயில்லையுமே தீ மிதிக்கிற திருவிழா வைப்பாங்க, தேர் திருவிழா அப்படின்னு எல்லாமே வந்து திருவிழா கோலமாக இருக்கும் இந்த ஆடி மாதத்துல. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே எல்லா அம்மன் கோயில்லையுமே சிறப்பு பூஜைகள் வந்து செய்வாங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில வந்து மற்ற கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்தை வந்து வணங்குறது வந்து ரொம்ப முக்கியமானது. குலதெய்வத்தை வணங்காமல் நம்ம எந்த வரம் கேட்டாலும் நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ மற்ற வெள்ளிக்கிழமையில நம்மளுக்கு வந்து பல சாமி கும்பிட்றோம், அது பலன் இல்லையா அப்படின்னு கேட்குறத விட இந்த ஆடி வெள்ளியில் நம்ம வழிபாடு பண்ணுறது வந்து பல மடங்கு வந்து நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதத்துல சிவனோட சக்தியை விட அம்மனுக்கு தான் வந்து சக்தி அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதத்துல மட்டும் சிவன் சக்திக்குள்ளே அடக்கம் அப்படின்றது தான் வந்து ஐதீகம். ஆடி மாதத்துல வர்ற வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆடி மாதத்துல வர்ற செவ்வாய்க்கிழமையுமே ரொம்ப சிறப்பானது தான். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு அம்மனாக பாவிச்சு அவங்கள வந்து நம்ம அலங்காரம் பண்ணலாம்.
குங்குமச்சிமிழ், சீப்பு, கண்ணாடி, மருதாணி, மஞ்சள், அப்புறம் ஒரு ஜாக்கெட் பிட்டு, இது எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம தாம்பூலமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக அம்மனோட அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அப்புறம் சிறப்பு பூஜைகள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலில் ஏதாவது ஒரு கோவிலில் வந்து புத்து இருக்கும். அந்த புத்துக்கு பால் ஊற்றிட்டு நம்ம வேண்டுதலை வந்து வேண்டிக்கலாம். பால் குடம் எடுப்பாங்க, தீ மிதிப்பாங்க. இது மாதிரி நிறைய சிறப்பு பூஜைகள் இருக்குது. நமக்கு எது வழக்கமோ அதை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க, விட்டுறாதீங்க. அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைவேத்தியமாக உப்பு காரம் பருப்பு கொழுக்கட்டை செய்யணும், எள்ளு கொழுக்கட்டை, அப்படி இல்லைன்னா இனிப்பு தேங்காய் கொழுக்கட்டை, இதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. நான் விரதமே இருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆடி வெள்ளியில் வந்து பெண்களும் சரி ஆண்களும் சரி முழு நேரம் விரதம், உங்களால் எது பால் பழம் மட்டுமாவது குடிச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்து அந்த அம்மனை வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க தோஷங்கள், பொருளாதார தடை, திருமணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும். அந்த மாதிரி விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். அம்மன் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை ரொம்ப பிடிக்கும், எலுமிச்சம்பழம் ரொம்ப பிடிக்கும், கூழ் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு அவங்கள்ட்ட நம்ம என்ன வேண்டுனாலும் அது நல்லபடியாக நடக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம், சாயங்காலத்தில் நம்ம படைக்கணும் நான் அப்படின்னு சொல்லியிருந்தேன், ரொம்ப பலன் கிடைக்கும் அப்படின்னா குத்து விளக்கு பூஜை பண்ணால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில அம்பிகையை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுங்கள். குலதெய்வத்துக்கு அப்படின்னு நம்ம படைக்கிறோம் அப்படின்னா முக்கியமாக நம்ம வந்து சக்கரை பொங்கல் வச்சு தான் படைக்கணும். வெத்தலை பாக்கு கண்டிப்பாக தேவை. ஆடி வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம பூஜைகளை வந்து முடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா ஒரு மஞ்சள் துணியில் வந்து 1 ரூபாய் நாணயத்தை வந்து முடிச்சு போட்டு வச்சுருங்க. வேண்டிக்கோங்க, இது வந்து எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு முடிச்சு போட்டு பூஜை ரூமில் வச்சிடுங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அது நடந்துருச்சு அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உண்டியலில் வந்து அந்த காணிக்கையை கண்டிப்பாக செலுத்த மறந்துடாதீங்க. கோடி மாதங்கள் இருந்தாலும் ஆடி மாதம் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உந்தன் அருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. இன்றோடு துயர் விலக இனிய தனலட்சுமியே மன்றாடி கேட்கின்றேன் வருவாய் இது சமயம் என்று தனலட்சுமிக்குரிய சமய மாலை பாடல்களை பாடியும் வழிபாடு பண்ணலாம். லட்சுமிக்கு ஆடி வெள்ளி அன்று சமய மாலை பாடி வழிபட்டால் இமயத்தில் இருந்தாலும் சமயத்தில் வந்து கை கொடுப்பாள் என்பது முன்னோர்கள் வாக்கு.
சக்தி தேவியை சாந்த வடிவில் காமாட்சி என்றும் மீனாட்சி என்றும் விசாலாட்சி என்றும் உண்ணாமலை என்றும் அகிலாண்டேஸ்வரி என்றும் புவனேஸ்வரி என்றும் திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரியநாயகி, தையல் நாயகி என்றும் எண்ணற்ற பெயர்களை சூட்டி அந்த இறைவியை வழிபாடு செய்கிறோம். திருக்கடையூரில் அமாவாசையன்று நிலவை வரவழைத்து அபிராமி பட்டருக்கு அருள் வழங்கியவள் நம் அம்பிகை. முருகப்பெருமானுக்கு சக்தி வேலை கொடுத்து சூரனை சம்ஹாரம் செய்ய வைத்தவள் அம்பிகை. அப்படிப்பட்ட அம்பிகையை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் ஆடி வெள்ளி. குடும்ப பிரச்சனை அகலும், திருமண யோகம் கைகூடும், அனைத்து நன்மைகளும் அடுக்கடுக்காக நம்மளை வந்து சேரும். இவ்வளவு சிறப்புகள் இருக்க ஆடி மாதத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும் அப்படின்றது ஐதீகம். நம்பிக்கையோடு எல்லா பூஜையுமே செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி தான் கிடைக்கும். வாழ்க வளமுடன். எல்லாருக்குமே எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் வந்து அம்மனை வேண்டிக்கிறேன். வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியல. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு நல்ல பதிவுகளாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த பதிவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. வேறொரு பதிவில் பார்க்கலாம். Thank you.